வணக்கம் குழந்தைகளே. கழிவறையை பயன்படுத்துவது ஏன் அவசியம்? கழிவறையை பயன்படுத்துவதால் காலரா போன்றவைகள் தடுக்கப்படுகின்றன. ஏன்னா வந்து திறந்த வழியில் போனால் நம்ம வந்து தண்ணியோட கலந்து வந்து மாசை ஏற்படுத்தி காலரா நோய் பரவும். நம்ம வந்து கழிவறையை பயன்படுத்துவதனால வந்து அந்த நோய்கள் தடுக்கப்படுது. இது நமக்கு தனிமையை அளிக்கிறது. இது வந்து நம்ம வந்து தனியாக வந்து தனியாக வந்து நம்ம use பண்ண முடியும். இது வசதியானது. நமக்கு எப்போ தேவைப்பட்டாலும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறனால என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம போய் use பண்ணிக்கலாம். இது பாதுகாப்பானது. இப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஒரு நைட் நேரம் ஆயிடுச்சு, இருட்டிருச்சு, அப்போ வந்து வெளியில் போனீங்கன்னா என்ன ஆகும், நமக்கு வந்து பூச்சி வட்டிகளாச்சும் கடிக்க வாய்ப்பு இருக்குது. கா அப்புறம் வந்து செருப்பு போடாமல் போனீங்கன்னா காலில் முள்ளுகள் குத்திரும். ஸோ நமக்கு இது பாதுகாப்பானது. திறந்த வழி கழிப்பிடத்தின் விளைவுகள்: நீரின் வழியாக பரவும் நோய்கள். அதாவது திறந்த வழியில் நம்ம வந்து மலம் கழிச்சோம்னா நீர் வழியாக நோய்கள் பரவும். பூச்சிகள் வழியாக பரவும் நோய்கள் என்னாகும், திறந்த வழியில் மலம் இருந்துச்சுன்னா அது மேலே ஈக்கெல்லாம் முக்கியம். அது போய் என்னாகும், பறந்து வந்து நம்ம வீட்டில் உள்ள உணவுப் பொருட்கள் மேலே உட்காரும், நம்ம சாப்பிட்ட நமக்கு நோய் பரவும். சுற்றுச்சூழல் மாசுபாடு என்னாகும், ஒரு வகையான துர்நாற்றம் ஏற்படும். நம்ம வந்து மலம் கழிச்சு வச்சிருக்க அந்த வழியாக போனோம்னா என்னாகும், துர்நாற்றம் ஏற்படும். குடற்புழுக்களை வெளியேற்ற நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் கழிவறைகளை பயன்படுத்த வேண்டும். திறந்த வழியில் மலம் கழிப்பதை தவிர்க்க வேண்டும். கழிவறையை பயன்படுத்திய பிறகு கைகளை சோப்பு கொண்டு கழுவ வேண்டும். இவ்வாறு செய்தால் நாம் நலமாக வாழலாம். அதாவது கழிவறை பயன்படுத்த பயன்படுத்தணும், திறந்த வழியில மலம் கழிக்கக்கூடாது. கழிவறையை பயன்படுத்த பிறகு கைகளை சோப்பு போட்டு கழுவணும். இப்படி பண்ணால் நமக்கு என்ன ஆகும், நோய் இல்லாமல் நல்லா வாழலாம். திறந்த வழியில் மலம் கழித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு நாய் படம் போட்டிருக்காங்க. தேசிய குடற்புழு நீக்க தினம் பிப்ரவரி பத்து கொண்டாடுறோம். மேலும் அறிந்து கொள்வோம். இந்தியாவின் தலைநகரான புதுதில்லியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் சுலப் பன்னாட்டு கழிவறை அருங்காட்சியகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு கிமு மூவாயிரம் முதல் இருபதாம் நூற்றாண்டின் இறுதி வரை உலகின் ஐம்பது நாடுகளில் பயன்படுத்தப்பட்ட கழிவறை மாதிரிகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கிமுனா வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன் மூவாயிரம் வருஷத்திலிருந்து இருபதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டுனா ரெண்டாயிரம் வருஷம் இறுதி வரைக்கும் உலக நாடுகளில் உள்ள ஐம்பது நாடுகளில் பயன்படுத்தப்பட்ட கழிவறை மாதிரிகள் வந்து வச்சிருக்காங்களாம். யாராச்சும் புதுடெல்லி போனீங்கன்னா இந்த அருங்காட்சியகத்தை பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் எந்த மாதிரி use பண்ணாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து குளித்தல். குழுவில் கலந்துரையாடு. நாம் ஏன் குளிக்க வேண்டும்? தினமும் குளிப்பது ஏன் அவசியம்? உடலை சுத்தம் செய்ய ஏன் சோப்பை பயன்படுத்த வேண்டும்? குளிப்பதின் முக்கியத்துவம். குளிக்கிறனால என்ன ஆகுது, உடல் வந்து சுத்தம் செய்கிறது, அதாவது உடலை சுத்தம் செய்கிறது. ரெண்டாவது, உடம்புல உள்ள சூடை வந்து குறைக்குது, அதாவது உடம்பு வெப்பமா இருக்கும் அதை வந்து குறைக்குது. அழுக்கையும் நாற்றத்தையும் போக்குகிறது. நம்ம வந்து விளையாட போறோம், வெளியில போறோம், உடம்புல பல தூசுகள் படும், அதெல்லாம் வந்து போக்குது. நாற்றம், நம்ம உடம்புல வந்து வேர்வை வெளிவருது இல்லையா, அதனால வந்து வாடை வரும், அதையும் போக்குது. நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கிறது. குளிப்பதனால என்ன ஆகும், அந்த வேர்வையில் உள்ள கிருமிகள்லாம் உடம்பு விட்டு போறதுனால நமக்கு நோய் வந்து எதுவும் வராது. ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. உடல் முழுக்க ரத்தமானது நல்லா ஓட ஓடும்.
உலக சுகாதார தினம் ஆண்டுதோறும் ஏப்ரல் ஏழாம் நாள் கொண்டாடப்படுகிறது. பூவந்தி மரத்தின் பழத்தில் சப்போனின் என்ற வேதிப்பொருள் உள்ளதால் இது சோப்பிற்கு மாற்றாக பயன்படுத்தப்படுகிறது. அதாவது சப்போனின்கிற ஒரு வேதிப்பொருளுக்கு வந்து சோப்புக்கு மாறா யூஸ் பண்ணலாம்னு போட்டிருக்காங்க. உடலை சுத்தம் செய்ய ஏன் சோப்பை பயன்படுத்த வேண்டும்? இங்க கேட்கலாம், எல்லாரும் சொல்றாங்களே கையை சோப்பு போட்டு கழுவுங்க, சோப்பு போட்டு குளிங்கன்னு சொல்றாங்களே, ஏன் நம்ம சோப்பு பயன்படுத்துறதுனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உடலின் இயற்கையான எண்ணெய்களுடன் வியர்வை மற்றும் அழுக்கு கலப்பதால் அது உங்கள் தோலில் குடியேறி பாக்டீரியாவை வளர்க்கும். சோப்பு இந்த எண்ணெய் படலத்தை உடைத்து உங்கள் உடலில் இருந்து நோய் கிருமிகளை அகற்றும். என்ன ஆகுதுன்னா, இயற்கையாக நம்ம உடம்புல என்ன, நம்மளுடைய தோலில் வந்து எண்ணெய் எண்ணெய் பச எண்ணெய் வந்து உற்பத்தி ஆகும், வேர்வை வரும், அப்புறம் விளையாடுறதுனால அழுக்கு வரும். இதெல்லாம் கலந்து என்ன ஆகுது, அந்த எண்ணெய் லேயருக்கு கீழே வந்து அந்த எண்ணெய்க்கு அடியில் போய் ஒட்டிக்கும். ஒரு ஷீல்டு மாதிரி என்ன ஆகும், அந்த எண்ணெய் வந்து மேலே பாதுகாத்துக்கிடும். இப்போ பொதுவாக தண்ணி ஊற்றினா என்ன ஆகும், இப்போ வந்து எண்ணெயும் தண்ணியும் ஒன்றா மிக்ஸ் பண்ணால் மிக்ஸ் ஆகுமா? ஆகாது. அப்போ நீங்கள் வெறுமனே தண்ணி ஊற்றி குளிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த எண்ணெய் படலத்துக்கு கீழே வந்து அந்த கிருமிகள் அந்த அழுக்கோட சேர்ந்து அந்த வியர்வை அழுக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு இது வந்து பாதுகாப்பாக இருந்துக்கிடும். அதில் என்ன ஆகும், பாக்டீரியாக்கெல்லாம் உற்பத்தியாகி நம்ம உடம்பு வந்து பாதிக்கும். சோப்பு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணெய் படலத்தை வந்து உடைச்சு அதில் உள்ள கிருமிகள்லாம் என்ன பண்ணுது, தண்ணியில கரைச்சி வெளியே எடுத்துருது. அதனால தான் சோப்பு போட்டு நம்மளை குளிக்க சொல்றாங்க. சரி, இப்போ சோப்புன்னு என்னன்னு முதல்ல பார்க்கலாம். சோப்பு என்பது கொழுப்பு அல்லது எண்ணெய் கலந்த காரம். அதாவது பார்த்தீங்கன்னா சோப்புல வந்து கொழுப்பு இருக்கும், காரம்னு சொல்லக்கூடிய காரம் நம்ம திங்கிற ஸ்நாக்ஸ் கிடையாது, இது வந்து வேதிப்பொருள் உள்ள ஒரு காரம். எண்ணெய் ஒரு விலங்கு அல்லது தாவரத்திலிருந்து வருகிறது. எண்ணெய் பார்த்தீங்கன்னா எதுலேருந்து வருது, ஒன்று அனிமல்ஸ்ல உள்ள, அதாவது விலங்குகள்ல உள்ள அந்த கொழுப்புகள் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை கரைச்சிங்கன்னா அதுல இருந்து எண்ணெய் வரும். இல்லைன்னா சில தாவரங்கள்ல இருந்து, உதாரணத்துக்கு தேங்காய் இருந்து நமக்கு தேங்காய் எண்ணெய் கிடைக்குது, எள்ளுல இருந்து என்ன கிடைக்குது, நல்லெண்ணெய் கிடைக்குது, வேப்ப மரத்து கொட்டையிலேருந்து வேப்ப எண்ணெய் கிடைக்குது. இது வந்து தாவரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய். ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ணெயை வச்சுக்கிட்டு காரம்ங்கிறது லைன்னு சொல்றாங்க இங்கிலீஷ்ல வந்து, எனப்படும் ரசாயனமாகும். இது ரெண்டும் சேர்ந்த கலவை சோப்புங்கிறது. பார் சோப்பு தயாரிப்பில் சோடியம் ஹைட்ராக்சைடு, இதுதான் காரம்னு சொல்றாங்க, இதை வந்து லைன்னு சொல்லுவாங்க. இந்த காரத்தை வந்து பயன்படுத்துறாங்க. திரவ சோப்பு, அதாவது லிக்விட் சோப்புன்னு சொல்றாங்களே, அந்த ஹேண்ட் வாஷ் பண்றதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்களே, கை கழுவுறதுக்கெல்லாம் வந்து அப்படியே அமுக்குனா அப்படியே ஷாம்பு மாதிரி வரும் இல்லையா, அது வந்து திரவ சோப்பு, தண்ணி மாதிரி உள்ள சோப்பு. அதில் வந்து பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு தேவைப்படுகிறது. குளியலறையில் பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு வழிமுறைகள். தண்ணீரில் விளையாட வேண்டாம். ஏன் விளையாடக்கூடாதுன்னா வந்து தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. குளியல் குளியல் அறைக்குள் ஓடி திரிய வேண்டாம், அங்கங்கே ஓடக்கூடாது. ஏன்னா அந்த தண்ணி இருக்கிறனால வழுக்கி விழ வாய்ப்பு இருக்கு, உனக்கு காயம் ஏற்படக்கூடும். பிளேடுகள், சவரக்கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்களை தொட வேண்டாம். ஏன்னா அந்த சேவிங் அதெல்லாம் பண்றதுக்காக வச்சிருப்பாங்க, நம்ம அதை வந்து தொடக்கூடாது. கூர்மையாக இருக்கனால நம்ம கையை வந்து காயப்படுத்திடும். பெரியோரின் முன்னிலையில் மட்டுமே சூடான நீரை பயன்படுத்த வேண்டும். ஏன்னா தண்ணி சூடா இருக்கு, நம்ம தெரியாம அதில் கையை காலை விட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், கையில சுற்றும். அதனால வந்து பெரியவங்க முன்னிலையில தான் நம்ம வந்து சூடு தண்ணியை பயன்படுத்தணும். தரையில் சோப்பை வைத்து விட்டு வெளிவர வேண்டாம், யாரேனும் வழுக்கி விழக்கூடும். கீழே சோப்பு வச்சுட்டு என்ன ஆகும், யாராவது தெரியாம போய் மிதிச்சிட்டாங்கன்னா வழுக்கி விழுந்துருவாங்க.
தரையை ஈரமாக வைத்துவிட்டு வர வேண்டாம். துடைப்பானை கொண்டு துடைத்து விட்டு வெளியேற வேண்டும். அதாவது குளிச்சுட்டு வந்து தண்ணி ஈரமாக தண்ணியாக கிடந்துச்சு என்ன ஆகும், வலிக்குள்ள வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன ஆகும், தண்ணியை வந்து தள்ளி விட்டுட்டு தான் நம்ம வெளியில வரணும். ஈரமான கைகளால் மின் பொத்தான்களை தொட வேண்டாம், மின் அதிர்ச்சி ஏற்படலாம். குளிச்சுட்டு வந்து ஈர கையோட என்ன ஆகும், சுவிட்சையை போட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த நம்ம கையில் உள்ள ஈரமானது அந்த சுவிட்சுகளுக்கு இடையில ஓடி உள்ள கூடி போய் உள்ள உள்ள அந்த கரண்ட்ல பட்டுச்சுன்னா என்ன ஆகும், கரண்ட் நம்ம கைக்கு வரும். சரியான செயலுக்கு டிக்கும் தவறான செயலுக்கு இன்ட்டும் குறியீடுன்னு போட்டிருக்காங்க. முதல் முதல் படத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வெளியில ஒண்ணு கடிக்கிறான், அது தப்பு. இதுல பார்த்தீங்கன்னா அந்த யூரினல்ல ஒண்ணுக்கு போறான், இது கரெக்டு. இப்படி மேலே வந்து உட்காந்து இருக்கணும், இது கரெக்டு. இந்த மாதிரி உட்காந்து இருக்கக்கூடாது, இது தப்பு. அப்புறம் கையை வந்து என்ன பண்றான், அதாவது உலர் வைக்கிறான் ட்ரையர் use பண்ணி, இது கரெக்டு. காலை உள்ள விட்டு நம்ம வந்து கழுவக்கூடாது, இது தப்பு. விடையளிப்போம். கீழே உள்ள குறிப்புகளை படிக்கவும். சரியான படத்துக்கு ரைட்டு குறியும் தவறான பதிலுக்கு இன்ட்டு குறியும் இட சொல்றாங்க. கைகளை கழுவும் முன் ஈரமாக்கு. எது ஈரமாக்குறாங்க, இங்கே தான் ஆக்குறாங்கன்னா இது டிக் போட்டாச்சு, இன்ட்டு போட்டாச்சு. கைகளில் சோப்பு போடணும். இங்கே சோப்பு போடுறாங்க, இங்கே சோப்பு இருக்கனால இதுக்கு சரி, இது தப்பு. விரல்களின் பின்புறம் தேய்க்கவும். இந்த இப்படிதான் தேய்க்கணும், அதனால இது கரெக்டு, இது தப்பு. கட்டை விரலை தேய்க்கவும், இப்படிதான் தேய்க்கணும், இது கரெக்டு, இது தப்பு. போதுமான நீரை கொண்டு கைகளை கழுவவும், இது கரெக்டு, இது தப்பு. ஏன்னா வந்து இங்கே தான் தண்ணி ஊற்றி கழுவுறோம் கையை. கைகளை கழுவ குறைந்தது ரெண்டு நிமிடங்கள் எடுத்துக்கொள்வோம். இங்கே வந்து ரெண்டு நிமிடம் டைமர் வச்சு இவங்க கழுவுறாங்க, இது கரெக்டு. இங்கே வந்து தண்ணி எல்லாம் வச்சிருக்காங்க, இது தப்பு. குளிப்பதற்கு சோப்பை பயன்படுத்தவும். இந்த தம்பி வெறுமனே குளிக்கிறான், இவன் வந்து சோப்பு போட்டு குளிக்க அந்த நுரையெல்லாம் தெரிஞ்சு பார்த்தீங்களா, அப்போ இது சரி. கழிவறையை பயன்படுத்துவது நல்ல பழக்கம். எப்படி பயன்படுத்தணும், இந்த மாதிரி லெட்டின் use பண்ணது சரி, இது திறந்து வழியினால் இது தப்பு. வருண் குளிப்பதற்கு தேவையான பொருட்களை தேடுகிறான். அந்த பொருட்களுக்கு வண்ணம் தீட்டி அவன் அவற்றை கண்டுபிடிக்க உதவுவோமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் கலர் பண்ணியிருக்கேன். இது வந்து வாளி, இது சோப்பு மாதிரி இருக்கு, ஒரு பலகை இருக்கு, அது மேலே ஒரு சோப்பு வைக்கிற டப்பா இருக்கு, அதில் சோப்பு இருக்கு. இது வந்து கப்பு, மக்குன்னு சொல்லுவோம்ல அந்த இது. இது வந்து டவல், துண்டு, ஓகேங்களா. இது தவிர வேற ஏதாவது இருக்கான்னு எனக்கு தெரியல. உங்க கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க அதை வந்து கலர் பண்ணுங்க. புலனுறுப்புகளை பாதுகாத்தல். அதாவது உள்ளுறுப்பு வெளியுறுப்புன்னு ரெண்டு இருக்கு. புலனுறுப்புங்கிறது வெளி உறுப்பு, நம்ம வந்து நம்மளால கண்ணால பார்க்க முடிய உறுப்புகள் தான் வந்து புலனுறுப்பு. நம்மை சுற்றியுள்ள உலகை உற்று நோக்கவும் புரிந்து கொள்ளவும் புலனுறுப்புகள் நமக்கு உதவுகின்றன. அதாவது நம்மளை சுற்றி உள்ள அந்த உலகத்தை வந்து உற்று நோக்கணும், நம்ம கண்ணால பார்க்கறதுக்கும் அது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு வந்து புலனுறுப்புகள் வந்து உதவியா இருக்குது. ஐந்து வழிகளில் நாம் உலகை அறியலாம். எப்படி அறியலாம்? பார்வை, கண்கள் மூலமா நம்ம வந்து பார்க்கிறோம், பூமியில் நடக்குது எல்லாத்தையும் பார்க்கிறோம். தொடுதல், தொட்டு சில விஷயங்களை உணர்ந்தோம், அதாவது தோல் மூலமா நம்ம வந்து உணர்ந்தோம்.
நுகர்தல், மூக்கின் மூலமா என்ன ஆகும், நம்ம வந்து வாசனை வந்து நுகர்ந்தோம். சுவைத்தல், நாக்கின் மூலமா வந்து ருசியை வந்து அறிகிறோம். மற்றும் கேட்டல், காதுகள் மூலமா என்ன பண்றோம், கேட்கிறோம் மற்றவங்க சொல்றது வந்து. புலனுறுப்புகளை பாதுகாக்கும் வழிமுறைகள் பற்றி இப்பகுதியில் நாம் காண்போம். இந்த புலனுறுப்புகளை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கலாம்னு நம்ம பார்ப்போம். புலனுறுப்புகள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான சில வழிமுறைகளை இயற்கையிலேயே பெற்றுள்ளன. அதாவது இந்த புலனுறுப்புகளை தங்களை தாங்களே பாதுகாத்துக்கிறதுக்காக இயற்கையாகவே சில ஆஹ் சில விசேஷ அமைப்புகளோடு இருக்கு. என்னன்னு பார்ப்போம். எடுத்துக்காட்டாக கண் இமைகளும் புருவங்களும் தூசு மற்றும் பிற அயல் பொருட்கள் கண்களை தாக்காதவாறு பாதுகாக்கின்றன. அதாவது இப்ப மேல இருந்து ஒரு தூசி விழுதுன்னா நம்ம மேல உள்ள அந்த புருவம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து மாட்டிக்கும். ஸோ கண்ணில் விழாது. கண்ணில் நேரடியா பட்டா கூட அந்த கண் இமைகள் இருக்கு பாத்தீங்களா, அதாவது நம்ம அந்த கண்ணை சுத்தி மேலே கீழேயும் அந்த இது மாதிரி இரு ஒரு முடியுமா இருக்கு பாருங்க, அது வந்து நம்ம வந்து கண்ணில் தூசி படாம பாதுகாத்துக்குது. நம் புலனுறுப்புகளை எவ்வாறு நாம் பாதுகாக்க வேண்டும்? அனு தன் தம்பி பாப்பாவுடன் விளையாடி கொண்டிருக்கின்றான். அவன் அழுததால் அவனிடம் பென்சிலை கொடுக்கிறாள். இதை கண்டு அதிர்ச்சியுற்ற அணுவின் தாய் வேகமாக வந்து பென்சிலை பிடுங்கிக் கொள்கிறார். ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம பென்சிலை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அந்த நுனையை வந்து கடிச்சு சாப்பிட வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது வச்சு அவங்களை கண்ணில் இடிக்கவோ இல்லைன்னா வந்து அவங்கள அவங்கள காயப்படுத்திவோ செய்வாங்க. அதனால நம்ம குழந்தைங்க கையில இந்த மாதிரி கூர்மையான விஷயங்களை வந்து கொடுக்கக்கூடாது. கண்கள் செய்ய வேண்டியவை: அளவான வெளிச்சத்தில் படித்தல். எப்பயுமே நம்ம படிக்கும்போது அளவான வெளிச்சம் இருக்கணும். குறைந்தது ஆறு அடி தொலைவில் அமர்ந்து தொலைக்காட்சி பார்க்கணும். டிவிக்கு ரொம்ப பக்கத்துல போய் பார்க்கக்கூடாது. கண்களில் எரிச்சல் வந்தால் சுத்தமான குளிர்ந்த நீரில் கண்களை கழுவணும். கண்ணில் ஒரு எரிச்சல் நமைச்சல் வந்தால் என்ன பண்ணும், சுத்தமான தண்ணியை வச்சு கண்களை கழுவணும். செய்யக்கூடாதவை: மங்கலான அல்லது அதிக அளவு பிரகாசமான ஒளியில் படித்தல். அதாவது வெளிச்சம் ரொம்ப கம்மியாகவோ இல்லை அதிகமாக ரொம்ப அதிகமாகவோ இருக்கிற இடத்துல வந்து நம்ம படிக்கக்கூடாது. நீண்ட நேரம் காணொளி விளையாட்டு விளையாடுதல் அல்லது தொலைக்காட்சி காணுதல். அதாவது டிவி ரொம்ப நேரம் பார்க்கக்கூடாது. காணொலிங்கிறது என்னது, நம்ம மொபைலில் தான் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ரொம்ப நேரம் விளையாட்டு பண்ணக்கூடாது. கைகளால் கண்களை கசக்குறது. சிலர் பார்த்தீங்கன்னா கண்ணை போட்டு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு கையை வச்சு நல்லா கசக்கு கசக்கு கசக்குவாங்க. அப்படி கசக்கக்கூடாது. கசக்குனா என்ன ஆகும் அப்படின்னா அந்த அந்த கண்களை போகக்கூடிய நரம்புகள் வந்து பலவீனமாயிடும். அப்புறம் நமக்கு வந்து பார்வை இழப்பு ஏற்பட கூட வாய்ப்பு இருக்கு. உன் இருக்கையிலிருந்து கரும்பலகையை பார்ப்பதில் சிரமம் இருந்தால் உன் ஆசிரியரிடமோ பெற்றோரிடமோ கூறி மருத்துவரிடம் ஆலோசனை பெறவும். கண் மருத்துவர் தரும் ஆலோசனைகளை முறையாக பின்பற்றவும். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஸ்கூல்ல இருக்கிறீங்க, உங்க நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்து போர்டில் எழுதி போட்டிருக்க எழுத்துக்கள் சரியா தெரியலன்னா என்ன பண்ணணும், நம்ம வந்து வாத்தியார்கிட்டயோ இல்லைன்னா வீட்டில் வந்து அம்மா அப்பாட்டையோ சொல்லணும். ஏன்னா இந்த பிரச்சனை எனக்கு இருந்தது. நான் ஒன்பதாவது படிக்கும்போது இருந்தது. நான் அப்போ வந்து அப்பா அம்மாட்ட நான் சொல்லிக்கல. அப்புறம் பத்தாவது போன பிறகு எங்கள் அப்பாட்ட சொன்னேன். எங்கள் அப்பாவும் வந்து பெருசாக எடுத்துக்கல. அப்புறம் என்னாச்சு, நான் காலேஜுக்கு போன பிறகுதான் எனக்கு வந்து அங்கே போய் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது வந்து அவங்க எழுதி போடுறதை வந்து பார்த்து காப்பி பண்ண முடியல. பக்கத்தில் உள்ள பசங்களை பார்த்து பண்ணோன்னா அவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் எனக்கு புரியலை. அப்புறம் ஊருக்கு போயிட்டு செக் பண்ணும்போது எனக்கு மைனஸ் த்ரீ பவர் இருந்தது கண்ணில். ஆனால் இதை வந்து நான் நைன்த் ஸ்டாண்டர்ட்லேயே பண்ணியிருந்தோம்னா எனக்கு பவர் கம்மியாக இருந்திருக்கும் போதே வந்து நான் கண்ணாடி போட்டிருந்தோம்னா பிரச்சனை வந்து இவ்வளோ ஆயிருக்காது. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி பார்வையில் பிரச்சனை இருந்ததுன்னா தயவு செய்து அம்மா அப்பாட்ட சொல்லுங்கள். விளையாட்டை எடுத்துக்காதீங்க. நமக்கு கண் வந்து ரொம்ப முக்கியம். கண் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. கண்ணு இல்லாமல் போச்சுன்னா தான் நமக்கு அதோட அருமைகள் தெரிய வரும். உங்களுக்கு தெரியுமா, கணினிகள் முன் அமர்ந்து நீண்ட நேரம் பணியாற்றுபவர்களுக்கு டிஜிட்டல் கண் சிரமம் என்ற ஒரு குறைபாடு பொதுவாக ஏற்படுகிறது. கண்கள் உலர்ந்து போதல், கண் சிரமப்படுதல், மங்கிய பார்வை மற்றும் தலைவலி ஆகியவை இக்குறைபாட்டின் விளைவுகளாகும். ஏன் கண் உலர்ந்து போகுதுன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்களை வந்து எவரி அதாவது ஒவ்வொரு பத்து செகண்டுக்குள்ள வந்து ஒரு டைம் வந்து நம்ம சிமிட்டிக்கிடும் கண்ணை வந்து கண்ணை மூடி திறக்கும் போது என்ன ஆகும், அதுக்கு வந்து அந்த கண்ணுலேருந்து வரக்கூடிய அந்த அந்த கண்ணீரானது ஒரு ஒரு ஆயில் மாதிரி போட்டு என்ன கண் வந்து ட்ரை ஆகாமல், அதாவது உலர்ந்து போகாமல் பாதுகாத்துக்கும். ஆனால் நம்ம நீண்ட நேரமாக ஒர்க் பண்ணும் என்ன ஆகும் சொல்லுது, நம்மளே அறியாமல் கண்ணை வந்து என்ன பண்ணுவோம், ஒரு விஷயத்த பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த என்ன கண் வந்து அந்த உலர்ந்து போயிடும். அதனால ஒரு வகையான நமைச்சல் ஏற்பட்டு என்ன கண்ணை கசக்கணும்னு தோணும் நமக்கு. அப்புறம் மங்கிய பார்வை, பார்வை வந்து கொஞ்சம் குறையலாம். அப்புறம் வந்து ஒரே விஷயத்த வந்து நம்ம வந்து கண்ணை உத்து உத்து பார்த்தா என்ன ஆகும், தலைவலியும் நமக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க வந்து அடிக்கொருக்கா வந்து கண்ணை வந்து திறந்து மூடணும். அப்புறம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இருபது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதாவது மூணு வாட்டி இருபது சொல்லுவாங்க. அதாவது வந்து இரு ஒவ்வொரு இருபது நிமிஷத்துக்கு ஒருக்கா இருபது அடி தூரத்தில் ஒரு பொருளை இருபது வினாடிகள் வந்து பார்க்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நம்மளுடைய கண்ணு வந்து பாதிப்படையாமல் இருக்கும். காதுகள் உரைத்த ஓசைகளை தவிர்க்கவும். அதாவது அதிகமான சத்தத்தை வந்து கேட்கக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும். காதணி ஒலிக்கருவி அல்லது தலையணி ஒலிக்கருவி கொண்டு பாடல்களை கேட்கும்போது அதிகபட்ச ஒலியளவில் அறுபது சதவீதத்திற்கும் குறைவான ஒலியளவில் கேட்கவும். அதாவது அந்த சவுண்டு கூட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர்லாம் எடுத்தீங்கன்னா அதில் நூறு சதவீதம் காட்டும். அதை வந்து நம்ம அறுபது சதவீதத்துக்கு மேலே போகக்கூடாது. அதாவது ஐம்பது ஐம்பத்தஞ்சு இந்த லெவலில் வச்சு நம்ம என்ன பண்ணணும், பாடல்களை கேட்கணும். ஒரு சில ஃபோனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக சவுண்டு கூட்டினீங்கன்னா அதுவே சொல்லும், அளவுக்கு அதிகமாக போகிறீங்க, இது வந்து ஆபத்துன்னு சொல்லும். ஸோ நம்ம வந்து அதுக்கு தக்கன வந்து அந்த மாதிரி காதில் வந்து இயர்ஃபோன் சொல்லக்கூடிய அந்த காதுலேயே வைக்கக்கூடியது, ஹெட்ஃபோன்னா அந்த தலை வழியாக மேலே வழியாக வரக்கூடிய பார்த்தீங்களா, அது வச்சு கேட்கும்போது சவுண்டை வந்து நம்ம கம்மியாக வச்சு கேட்கணும். காது குடைவிகளை கொண்டு காதுகளை சுத்தம் செய்ய வேண்டாம். அதாவது பட்ஸ் இந்த மாதிரி use பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதாவது பெரியவங்கன்னா வந்து பார்த்து கவனமாக use பண்ணுவாங்க. சின்ன பசங்களுக்கு தெரியாதனால நம்ம என்ன பண்ணணும், நம்ம இந்த மாதிரி தனியாக வந்து காதுக்குள்ளே விட்டு குத்திடக்கூடாது. இப்போ என்ன ஆகும், காதில் உள்ள ஜவ்வு கிழிஞ்சா காது கேட்காம போயிடும். அதனால நீங்களும் அந்த மாதிரி காதுக்குள்ளே ஏதாச்சும் விட்டு இதையோ பென்சிலையோ விட்டு நோண்ட வேண்டாம்.
குளித்த பிறகு காதுகளை ஈரமின்றி துடைக்கவும். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் குளிச்சுட்டு வந்த என்ன பண்ணோம், நம்ம அந்த அந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, துண்டு இருக்குல்ல, அதில் வந்து ஒரு சின்ன விரலை வச்சுக்கிட்டு, அதாவது அந்த துண்டு கடியில் இப்படி வச்சு நீங்கள் வந்து காதுக்குள்ள வச்சு அப்படி லைட்டாக ரொட்டேட் பண்ணி என்ன ஆகும், அது வந்து அந்த காதில் உள்ள ஈரத்தெல்லாம் எடுத்துரும். அதாவது நீங்கள் அந்த இப்படி பண்ணுற இடம் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும் துண்டில் வந்து, அப்போ தான் இது உறிஞ்சும். ஈரமான துணி வச்சு உள்ளே விட்டீங்கன்னா ஆகும், அது ஈரத்தை உறிஞ்சாது. நீங்கள் தலையை தோட்டுறீங்க, சில இடங்கள் அங்கங்கே என்ன இருக்கும், ஈரம் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு சின்ன விரலை வச்சு அடியில் கூடி விட்டு காதை லைட்டாக விட்டு உள்ள ஓடி இது பண்ணீங்கன்னா என்ன ஆகும், அந்த உள்ள ஓடி அப்படியே அப்படியே ரொட்டேட் பண்ணீங்கன்னா சுற்றுனீங்கன்னா அந்த காதில் உள்ள ஈரத்தெல்லாம் எடுத்துரும். அப்படி பண்ணலைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த காதில் உள்ள ஈரம் இருந்து இருந்து என்ன ஆகும்னா அதில் வந்து கிருமிகள் ஏற்பட்டு காதில் வலி, அப்புறம் வந்து என்ன காது வந்து ஊறுற மாதிரி அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். அதனால் குளிச்சு முடிச்சு நம்ம காதை வந்து நல்லா சுத்தமாக தொடச்சிடணும். நீந்தும் போதும் குளிக்கும் போதும் காதுகளை முறையாக மூடும். இது ரொம்ப முக்கியம். நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி கிணத்துல நிறைய வாட்டி குளிக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, கிணத்துல உள்ள முங்க குளிக்க வைக்கும்போது என்ன ஆகும், வாரத்தில் எப்படி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் எனக்கு காது வலி வந்துடும். என்ன ஆகும்னா நம்ம உள்ள முங்கி குளிக்கும் போது காதுக்குள்ள தண்ணி இறங்கி என்ன ஆகும், இந்த மாதிரி வலியை ஏற்படுத்தும். அதனால வந்து நீங்கள் ஸ்விம்மிங் பண்ணும்போதும் சரி குளிக்கும் போதும் சரி, ஒன்று காதில் ஏதாச்சும் வந்து மாட்டிட்டு குளிங்க, இல்லைன்னா ரெண்டு விரல்களை வச்சு காதுக்குள்ளே விட்டுட்டு மூடிட்டு முங்கி இருந்தீங்க அப்படிங்கும்போது தண்ணி காதுக்குள்ளே போகாது. உரத்த ஒலி கேட்கும் சூழலில் காது மறைப்பு கொண்டு காதுகளை மூடவும். இது ரொம்ப முக்கியம். அதிகமாக வந்து சத்தம் கேட்கணும் என்ன பண்ணணும், காதுகளை வந்து ரெண்டு கையால் வச்சு மறைச்சிக்கணும். இல்லைன்னா பஞ்சு கிஞ்சு இருந்தால் பஞ்சு வச்சு நம்ம காதுகளை மறைச்சிக்கணும். காதுகளில் வலியை உணர்ந்தால் மருத்துவரிடம் செல்லவும். காது வலிக்கிற என்ன ஆகும், நம்ம வந்து அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. அப்பா அம்மாட்ட சொல்லி டாக்டர்கிட்ட போய் காமிச்சு என்ன பிரச்சனை உடனே பார்க்கணும். நம்ம சின்ன பிரச்சனை போது பார்த்துட்டோம்னா நம்ம வந்து காதை காப்பாற்றிடலாம். இல்லை நம்ம வந்து சரியாக கண்டுக்காம விட்டா என்ன ஆகும், காது கேட்காம கூட போக வாய்ப்பு இருக்குது. காது கேளாத தன்மை ஏற்படுவதை எல்லா நேரங்களிலும் தடுக்க இயலாது. அதாவது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களால வந்து காது கேட்காம போயிடலாம், அதை நம்மளால வந்து தடுக்க முடியாது. ஆனால் உரைத்த சத்தங்களால் ஏற்படும் காது கேளாத நிலைமை முற்றிலும் தவிர்க்க முடியும். அதாவது அதிகமான சத்தத்தை கேட்டு என்ன உள்ள உள்ள காது உள்ள சவு கிழிஞ்சு காது கேட்காம போயிடும். அதை நம்மளால என்ன பண்ண முடியும், தடுக்க முடியும். ஒலி அளவானது டெசிபல் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. அந்த சத்தத்துடைய அளவு எப்படி யூஸ் பண்றாங்க, உதாரணத்துக்கு வெயிட்னா நம்ம கிலோகிராம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி. அதே மாதிரி வந்து பாலை வந்து லிட்டரில் அளக்கிறோம் இல்லையா, அது மாதிரி இந்த சத்தத்துக்கு வந்து டெசிபல்னு சொல்லக்கூடிய ஒரு அலகால வந்து அளக்குறாங்க. எண்பத்தஞ்சு டெசிபலுக்கு மேற்பட்ட எந்த ஒலியும் ஆபத்தானது. அதாவது அந்த சத்தம் வந்து எண்பத்தஞ்சு டெசிபலுக்கு மேல இருந்துச்சுன்னா நமக்கு ஆபத்து ஏற்படக்கூடியது. மூக்கு. மூக்கினில் எந்த பொருளையும் நுழைத்து சுத்தம் செய்யக்கூடாது. ரொம்ப முக்கியம். நம்ம மூக்குல எந்த இதுவும் உள்ள விட்டு சுத்தம் பண்ணக்கூடாது. நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு ஒரு இன்சிடென்ட் ஆச்சு. ஒரு பையன் என்ன பண்ணா, புளியங்கொட்டை இருக்கு பார்த்தீங்களா, புளியில இருக்கக்கூடிய புளியங்கொட்டை, அதை வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தான். என்ன பண்ணா, அந்த மூக்குல வச்சு வச்சு விளாண்டுட்டு என்ன ஒரு ஸ்டேஜில் வந்து அவன் விரலை விட்டு உள்ளே இழுச்சு அது வந்து மூக்குக்குள்ள போயிடுச்சு. அந்த பையனால அந்த புளியங்கொட்டை எடுக்க முடியல. அப்புறம் கஷ்டப்பட்டு வாத்தியாருக்கு வந்து வெளியே எடுத்துட்டாங்க. சரிங்களா? அதனால வந்து மூக்குக்குள்ள எதையும் போட்டு விளையாடாதீங்க. நீங்க மூச்சை உள்ளே இழுத்து என்ன ஆகுது, நேரம் வந்து மூக்குக்குள்ள போய் உங்க லங்ஸுக்குள்ள போயிடும்.
அதாவது இந்த சுவாச குழாய் மாட்டிக்கிச்சு என்ன ஆகும், நம்ம உயிர் கூட போக வாய்ப்பு இருக்கிறனால மூக்குக்குள்ள எதையும் போட்டு விளையாடாதீங்க. சளி பிடித்து மூக்கு அடைத்து கொண்டால் ஆவி பிடிப்பது நல்லது. இது அடைப்பை சரி செய்ய உதவும். அதாவது ஊர் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சளி பிடிச்சா அந்த ஆவி பிடிப்பாங்க. ஆவி பிடிக்க என்ன பார்த்தீங்கன்னா தண்ணியை நல்லா சூடு பண்ணி இல்லை கொஞ்சம் மஞ்சள் வேப்பலை எல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய போர்வை போட்டு உள்ள மூடிப்பாங்க. மூடிட்டு மூக்கு வாயெல்லாம் திறந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த தண்ணி கூச்சி அந்த ஆவி மாதிரி வரும் பாருங்க, அப்படியே வந்து அதை உறிஞ்சுவாங்க. அது உள்ள சூடா போகும்போது என்ன ஆகும், அந்த மாதிரி மூக்கு அடைப்பு இருக்கிறத வந்து சரி பண்ணிடும். மூக்கை நோண்டக்கூடாது. மூக்கு வந்து என்ன கையை விட்டு நோண்டக்கூடாது. என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து மூக்குல வந்து மூக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கணும். அப்போதே வந்து மூக்கு மூக்கா இருக்கணும். நீங்க ஃபுல்லா நோண்டி நோண்டி எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து புண்ணாயிடும். ஏன்னா நம்ம சுவாசம் பண்ணும்போது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா வந்து அந்த காற்றானது உள்ள போயிட்டு போயிட்டு வரனால வந்து அது சூடா இருக்கும். சரிங்களா? அதனால மூக்கு வந்து ரொம்ப சுத்தமாக்கி நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த அந்த மூக்கானது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, நம்முடைய மூக்கோடைய உள்பகுதி வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு ஷீல்டு மாதிரி இருக்கும். நீங்க ஃபுல்லா நோண்டி எடுத்துட்டீங்கன்னா அந்த மூச்சு காற்று வந்து போயிட்டு போயிட்டு வரும்போது என்ன ஆகும்னா அந்த மூக்கு வந்து புண்ணாயிடும். அப்புறம் என்ன ஆகும், ரத்தம் வரும். உள்ள மூக்குல இருந்து கைவிட்டு எடுத்தீங்கன்னா பிளட் வந்துடும். அதனால மூக்கு அதிகமாக நோண்டி சுத்தப்படுத்தக்கூடாது. பல் துலக்கும் போது தினமும் நாக்கு வலிப்பான் கொண்டு நாக்கை சுத்தம் செய்ய வேண்டும். இது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் இது பண்ண மாட்டாங்க. ஆனா இது ஒரு நல்ல பழக்கம். நானுமே வந்து இப்பதான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் ரெகுலரா வந்து. ஸோ நானுமே இதை ஃபாலோ பண்ணணும். நீங்களும் வந்து பண்ணுங்க. இதனால என்னன்னா நாக்குல உள்ள அந்த ஒரு வகையான கசப்புத்தன்மை போகும். ஏன்னா நாக்கு வந்து நிறைய இறந்த செல்கள்லாம் இருக்கும். அதாவது வந்து அதெல்லாம் வந்து வந்துடும் நாக்கு வலிக்கிறது மூலமா. அது மாதிரி வாயிலோட துர்நாற்றத்தையும் போக்கக்கூடியது. அதனால கண்டிப்பா ப்ரெஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, நாக்கு வலிப்பு வந்து செய்யுங்க. சுத்தமில்லாத நாக்கு நோய்களையும் வாய் துர்நாற்றத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம பல் துலக்கும் போது என்ன பண்றோம், பற்களை தான் வந்து துலக்கிறோம். அந்த அந்த நாக்கை வந்து நம்ம கிளீன் பண்றது இல்லை. இப்போ என்ன ஆகுது, நாக்குல நிறைய கிருமிகள் இருக்கும். அது என்ன ஆகும், துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே நாக்கை தொடர்ந்து சுத்தம் செய்ய வேண்டும். தோல் எப்போதும் மென் சோப்பையே பயன்படுத்தும். அதாவது சோப்புல என்னங்க மென் சோப்புன்னு பார்த்தீங்கன்னா சோப்புல வந்து ரெண்டு வகையான சோப்பு இருக்கு. அதாவது வந்து மென் சோப்பு, அப்புறம் வந்து கடின சோப்புன்னு ஒன்று இருக்கு. அப்புறம் நம்ம துணிக்கு போடுறோமே அதுவும் சோப்பு தான். ஸோ நம்ம use பண்றது வந்து மென் சோப்பாக தான் இருக்கணும். நம்ம துணிக்கு போடுற சோப்பு வந்து உடம்புல போடக்கூடாது. போட்டால் என்ன ஆகுங்கிறது நான் அடுத்த ஸ்லைடில் சொல்றேன். நான் இப்போ வந்து கண்டினியூ பண்ணலாம். நம்ம தோலை உலர்வாகவும் சுத்தமாகவும் வைத்துக் கொள்ளவும். அதாவது ஸ்கின்னை வந்து எப்படி வச்சுக்கணும், அதாவது ஸ்கின்னா தோலை வந்து உலர்வாக வச்சுக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமான துணியை கொண்டு தோலை இதமாக துடைத்து உலர்த்தும். அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்க, குளிச்சுட்டு வந்து நல்லா அரை கறக்குன்னு வச்சா என்ன ஆகும், அந்த ஸ்கின் வந்து என்ன அப்படியே ரஃப் ஆகி நமக்கு வந்து ரத்தம் வந்துடும். சில நேரங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து அழுத்தி தேய்க்கக்கூடாது, இதமாக தொடச்சி எடுத்தாலும் போதுமானது. தோலில் அரிப்பு, காயம் அல்லது தொற்று ஏற்பட்டால் நம்ம மருத்துவரிடம் போய் காமிக்கணும். ஏன் மென் சோப்பை பயன்படுத்த வேண்டும்?
தோல் துணியை விட அதிக உணர்திறன் கொண்டது. அதாவது தோல் ஸ்கின் வந்து ரொம்ப தோல் வந்து ரொம்ப சென்சிட்டிவ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல வந்து உணர்திறன் கொண்டது. சவர்க்காரம்னா என்னன்னா நம்ம துணி துவைக்கிற சோப்பு தோலில் வந்து கடுமையா இருக்கும். நீங்க நினைக்கலாம் துணியை வச்சு சோப்பு போட்டு அழுக்கெல்லாம் போதும், அதையே நம்மளும் நம்மளும் use பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கலாம். அந்த சோப்பு use பண்ண என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன ஆகும், தோலில் வந்து கடுமையாக இருக்கும். இதனால் எரிச்சல் மற்றும் வறட்சி ஏற்படும். என்ன பண்ணும், அது வந்து ஸ்கின்ல வந்து எரிச்சல் ஏற்படும். அதாவது வந்து மிளகா, அதாவது காரமான விஷயங்கள் மிளகா வத்தெல்லாம் தொட்டிங்கன்னா என்ன ஆகும், கையெல்லாம் எரியும் இல்லையா, அந்த மாதிரி எரிச்சல் உண்டாக்கும் தோல். அப்புறம் வந்து வறட்சி ஏற்படும். அது என்ன பண்ணும், அந்த தோலில் உள்ள எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துரும். ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும், தோல் வந்து ரொம்ப உலர்ந்து போயிடும். கூடுதலாக பல சவர்க்காரங்கள் உடலில் இருந்து துவைக்க வடிவமைக்கப்படவில்லை. அதாவது இது வந்து துணி துவைக்கிறதும் use பண்ண சொல்லியிருக்காங்க, நம்ம ஸ்கின்ல போட்டு பண்ணக்கூடாது. மற்றும் சங்கடமான அல்லது தீங்கு விளைவிக்கும் ஒரு எச்சத்தை விட்டு விடலாம். என்ன ஆகும்னா இந்த சோப்பை use பண்ணோம்னா என்ன, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்க வந்து துணியை சோப் போட்டுறீங்க, நீங்க சரியா அலசலைன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு வந்து அப்படியே அங்கங்க துணிகளில் ஒட்டி இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்க உடம்புல போட்டுட்டு நீங்க சரியா குளிச்சு இது பண்ணா என்ன ஆகும், அந்த சோப்பு வந்து உடம்புல மேலே பட்டிருக்கும். அது வந்து கெமிக்கல் இல்லையா, அதனால என்ன பண்ணும், நேராக வந்து ஒரு வகையான எரிச்சல் உண்டாக்கும், ஸ்கின்னை வந்து பாதிக்கும். அதனால வந்து நம்ம மேலுக்கு போடுற சோப்பு வச்சுட்டு நம்ம குளிக்கணும், துணிக்கு போடுற சோப்பை use பண்ணக்கூடாது. நன்றி.